கடந்த ஆட்சியின் போது எப்பாவல பொஸ்பேட் படிமத்திலிருந்து பெறப்பட்ட பொஸ்பேட்டை உரிய விலையை விட குறைந்த விலையில் தமக்கு நெருக்கமான சில நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக வழங்கியதன் ஊடாக அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தீர்ப்பு வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு ஒன்றை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மற்றும் முன்னாள் அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு சுற்றாடல் திணைக்களத்தின் மையம் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளது.
இந்த அடிப்படை உரிமை மனு உயர்நீதிமன்ற நீதியரசர்களான ஜனகடி சில்வா, பிரியந்த பெர்னாண்டோ, சம்பத் அபேகோன் ஆகியோர் அங்கம் வகிக்கும் மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. உலக சந்தையில் ஒரு மெட்ரிக் டன் பொஸ்பேட்டுக்கு உள்ள விலையை விட மிகவும் குறைந்த விலையில் தமக்கு நெருக்கமான சில நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக பொஸ்பேட்டை மொத்தமாக வழங்குவதற்கு பிரதிவாதிகள் நடவடிக்கை எடுத்திருந்ததாக மனுதாரர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கலாநிதி ரவீந்திரநாத் தாம்பரி சுட்டிக்காட்டினார். இதனால் அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் பாரிய பொருளாதார நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தினார். இந்த சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் துறைக்கு பொறுப்பான அமைச்சராக இருந்த சாமர சம்பத் தசநாயக்க பொஸ்பேட்டை விநியோகிப்பதற்கு தேவையான அனுமதி பத்திரங்களை வழங்குமாறு புவி சரிதவியல் அளவை மற்றும் சுங்கப்பணியகம் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு அழுத்தம் பிரயோகித்துள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதென சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்திற்கொண்டு மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் மனுவை மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானம் மேற்கொண்டனர்.
විශේෂයෙන් මේ
குறிப்பாக இந்த ஏற்றுமதி இடம்பெற்ற காலப்பகுதியில் சர்வதேச சந்தையில் ஒரு மெட்ரிக் டன் பொஸ்பேட்டின் பெறுமதி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாக காணப்பட்டாலும் இலங்கை பொஸ்பேட் நிறுவனம் குறித்த தனியார் நிறுவனங்களுக்கு ஏற்றுமதி செய்வதற்காக பொஸ்பேட்டை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் எனும் குறைந்த விலைக்கு வழங்கியுள்ளது. இதன் மூலம் இலங்கைக்கும் அரசாங்கத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் பாரிய நட்டம் ஏற்பட்டுள்ளது.
විශාල පාඩුවක් වෙලා තියෙනවා.